மனுஷனுடைய பேதையான ஒரு மனுஷன், ஒண்ணுமே தெரியாத ஒரு மனுஷன், அதான் இந்த உலகத்தினுடைய பார்வைக்கு முட்டாளா இருக்கிற ஒரு மனுஷனை இந்த வேதத்தை, ஆண்டவருடைய வார்த்தையை அவன் படிக்க படிக்க அவனை ஒரு மிகப்பெரிய ஞானியாய் மாற்றும், ஞானியாய் மாற்றும். நான் உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளை நான் விசுவாசிக்கிறேன். நிறைய பேர் வந்து சொல்லும்போது, அதான் என்னை பார்த்து வந்து இந்த ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் பார்த்து சொன்னேன், உன் மண்டையில மசாலாவே இல்லை, உன் மண்டையில மசாலாவே இல்லை, உன் மண்டை ஃபுல்லா களிமண்ணாடா இருக்குது, உன் மண்டை ஃபுல்லா மாட்டுச்சாணியாடா வச்சிருக்கிற, அவ்வளோதான், உனக்கு உனக்கு மூளைன்றது எதுவுமே இல்லை அப்படின்னெல்லாம் நிறைய வாத்தியார்கிட்ட திட்டு வாங்கியிருக்கிறேன், சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் திட்டு வாங்கியிருக்கிறேன். ஆனால் நான் நம்புறேன், இந்த ஊழியத்தை நடத்துகிற அந்த ஒவ்வொரு ஸ்டெப்லையும் பார்த்தா ஆண்டவர் சில காரியங்களை கற்றுக் கொடுக்கறத நினைக்கும் போது என்னை ஞானவானாய் மாற்றினது என்னுடைய படிப்பல்ல, வேதத்தினுடைய வசனத்தை தியானிக்க தியானிக்க, அந்த வசனத்தின் பேர்ல பிரியமா இருக்க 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 அந்த வார்த்தை என்னை கொஞ்சம் ஞானவானா என்னை மாற்றினது, என்னை மாற்றி கொண்டிருக்கிறது, இன்னும் மாற்றும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதனால உங்க வீட்டுல யாராவது பேதைகளா இருக்கிறாங்களா? உங்க வீட்டுல யாராவது பேதையா இருக்காங்களா? நான் சொல்றேன், வேதத்தை அதிகமா படிக்க சொல்லுங்க, வேதத்தை அதிகமா நேசிக்க சொல்லுங்க. ஒரு விசை எங்களுடைய திருச்சபையில நடந்த சம்பவம், ஒரு ஒரு டீச்சர், அவங்க அப்பா டீச்சர், அவங்க அம்மா ரெண்டு பேருமே டீச்சர். இந்த டீச்சருடைய பையன் வந்து எயித் படிக்கிற பையன். ஆனா இந்த எயித்து படிக்கிற பையனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட் ரைட்டிங் சுத்தமா வராது, சுத்தமா வராது. உடனே அவங்க வந்து என்னிடத்துல அவங்க கூட்டிட்டு வந்தாங்க, அவனை ஜெபிக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்தாங்க. அப்ப என்கிட்ட வந்தான். வந்த உடனே அவனுடைய நோட்டை காம் காமிச்சாங்க. ஒரு எயித் ஸ்டாண்டர்டு படிக்கிற அந்த பையன் அவனுடைய ஹேண்ட் ரைட்டிங்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்குது. ஐயோ, அந்த ஹேண்ட் ரைட்டிங் வந்து என்னடா எயித்து படிக்கிற இப்படி எழுதியிருக்கிற அப்படின்ற அளவுக்கு அவங்க அம்மா அப்பா வருத்தப்படுறாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து டீச்சர்ஸு, ஆனால் என் பிள்ளையினுடைய ஹேண்ட் ரைட்டிங் சுத்தமாக நல்லா இல்லை, இதனாலே இவன் நிறைய மார்க் வாங்கலை அப்படின்னு சொன்னோன்னு அவனை கூப்பிட்டு ஒரே ஒரு வசனத்தை சொல்லி அவனுக்காக ஜெபம் பண்ணிட்டு சொன்னேன், அம்மா ஞானத்தை கொடுக்குறவர் கர்த்தர், நீ டெய்லி படிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நோட்டு தனியாக வச்சுக்கோ, வசனம் எழுதுறதுக்குன்னு ஒரு நோட்டு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு நோட்டு வாங்கி கொடுக்க சொல்லி, நீ டெய்லி படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து வசனத்தை நீ எழுதி எழுதிட்டு நீ படிக்க போயிரு அப்படின்னு. ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் இருக்கும். ஒரு மூணு மாதம் தாண்டி அவங்க இன்னொரு நோட்டோடு வந்தாங்க. ரெண்டு நோட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த ரெண்டு நோட்டில் அவர் சொன்னாங்க, பாஸ்டர் இது அவன் அந்த வசனத்தை எழுதுறதுக்கு முன்னாடி உள்ளது, இது இப்போ உள்ளது, ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தா உண்மையிலே ரொம்ப அழகான ஹேண்ட் ரைட்டிங் அவருக்கு மாறிடுச்சு. ஸோ நான் விசுவாசிக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு ஞானம் இல்லை என்று திட்டுகிறார்களோ, நீங்க பேதைன்னு சொல்றாங்களோ, நீங்க சொல்றீங்களா ஆண்டவரே என் கையில கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பொறுப்பை செய்யறதற்கு எனக்கு ஒரு ஞானமும் இல்லைன்னு இங்க இருக்கிற யாராவது ஒருத்தர் நீங்க சொல்றீங்களா? எனக்கு சுத்தமா மண்டையில ஏற மாட்டேங்குது, என்ன என்ன நிறைய பேர் பேதைன்றாங்க, மூளை இல்லைன்றாங்க, முட்டாள் என்று சொல்றாங்க. அப்படியேப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களா? நான் சொல்றேன், வேதத்தை மட்டும் நீங்க அதிகமாய் தியானிங்கள், வேதத்துக்கு அதிகமாய் முக்கியத்துவம் கொடுங்கள், வார்த்தையை நீங்கள் அதிகமாய் விசுவாசிங்கள், அந்த வார்த்தை உங்களை ஞானவானாய் மாற்றும் என்று வேதம் சொல்லுகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஞானத்தை கொடுக்கிறவர் யார் என்றால் கர்த்தர். வேதம் சொல்லுகிறது, உங்களில் ஒருவனுக்கு ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவர் ஒருவரையும் கடிந்து கொள்ளவருமாய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு ஞானம் வரும். ஸோ என் ஆண்டவர் ஞானத்தை கொடுக்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார். நம்ம இன்னைக்கு பிழைச்சிருக்கிறது வசனத்தினால தான் பிழைச்சிருக்கிறோம். பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனம். இந்த வசனம் மட்டும் இருதயத்துக்குள்ள அதிகமா இருக்குமேயானால் நான் சொல்றேன், வெளிச்சமே இல்லாத இடத்துல கூட உங்களை அழகாய் நடத்தும். ஸோ வேத வசனத்திற்கு அதிகமாய் முக்கியத்துவம் கொடுங்க, வேத வசனத்தை அதிகமாய் தியானிங்க. வேத வசனம் உங்களை உயர்ந்த இடத்துல கொண்டு போகும். ஆமென். அந்த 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 சரணத்தை மட்டும் பாடலாமா? சொந்த ஆற்றலை நான் நம்பலப்பா, உங்களை தான் நான் நம்பி விட்டேன். ஏன்னா எனக்கு வாக்குத்தத்தம் நீங்க செஞ்சிருக்கிறீங்க. என் வாழ்க்கையெல்லாம் இதுவரைக்கும் வார்த்தையினால தான். வேதம் நமக்கு சொல்லுகிறது, மனிதன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான், பிழைப்பான். சோ வார்த்தையினால ஒரு மனுஷன் பிழைப்பான், ஆண்டவருடைய வார்த்தை பிழைப்பான். அருமையான ஜாய்ஸ் மேயர், இந்த ஜாய்ஸ் மேயர் என்கிறவங்க வந்து பெரிய கடன்ல இருந்திருக்கிறாங்க, பயங்கர நஷ்டத்துல இருந்திருக்காங்க. அப்போ அவர்களுக்கு உதவி செய்கிறதற்கு யாரும் இல்லை. அவங்களுடைய சாட்சி உங்களுக்கு தெரியுமா? வேதத்துல இருந்து ஒரு நூறு வாக்குத்தத்தங்களை எடுத்து அந்த வாக்குத்தத்தங்களை செப்பரேட்டா எழுதி அந்த வாக்குத்தத்தங்களை ஒவ்வொன்றா அறிக்கை செஞ்சுட்டே இருந்தாங்களாமா. இது எனக்கு தான் ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தம் எனக்கு தான், இந்த வார்த்தை எனக்கு தான். அவங்க சொல்லும்போது ரொம்ப அழகா ஒரு சாட்சி சொன்னாங்க. பல வருடங்கள் தாண்டதற்கு பிறகு எத்தனை கோடி ரூபாய் கடனா இருந்தார்களோ அத்தனை கோடி ரூபாய் ஒரு நாள் அவர்கள் ஊழியத்திற்காக செலவு செய்கிற பணமாய் மாறிடுச்சாம். ஆண்டவர் உங்களை உயர்த்திட்டாராம். ஸோ வசனம் உங்களை பலப்படுத்தும், வசனம் உங்களை பாதுகாக்கும். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, வசனத்தை நிறைய இருதயத்துல வைங்க. வெறும் வசனத்தை படிச்சா போதாது, அந்த வசனத்தை விசுவாசிக்கணும், அந்த வசனத்தை நம்பணும், அந்த வசனத்தை சுதந்தரித்து கொள்ள வேண்டும். ரொம்ப கவனமா இருங்க, வசனத்தை சுதந்தரிக்கணும் ஆண்டவருடைய பிள்ளைகள். நான் வேதாகம கல்லூரியிலே படிக்கும் போது அருமையான பாஸ்டர் அவங்க வந்து ஆராதனை நடத்திட்டு இருப்பாங்க. ஆராதனை நடத்திட்டு இருக்கும்போது ஒவ்வொரு ஆராதனையினுடைய நடுவிலையும் வாக்குத்தத்த வசனம் சொல்லுவாங்க. அந்த வாக்குத்தத்த வசனத்திற்காக ஏற்கனவே நான் ஜெபம் பண்ணிட்டு போவேன். அந்த வாக்குத்தத்த வசனம் வரும்போது என்னுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து கரத்தை தட்டி அழுது கொண்டே அதை ரிசீவ் பண்ணுவேன், அழுது கொண்டே ரிசீவ் பண்ணுவேன். இந்த வார்த்தை எனக்கு தான்ப்பா, இந்த வார்த்தை எனக்கு தான்ப்பா, இந்த வார்த்தை எனக்காக தான்ப்பா நீங்க பேசுறீங்க, இதை நான் சுதந்திரித்து கொள்றேன்ப்பா, இந்த இடத்துல நான் தான்ப்பா அந்த சிச்சுவேஷன்ல வந்திருக்கிறேன். நான் நீங்க நம்ப மாட்டீங்க, என்னை இந்த ஊழியத்துல நிறுத்தி இருக்கிறது அன்றைக்கு அந்த வார்த்தையை நான் விசுவாசித்த அந்த விசுவாசம் தான். அந்த வார்த்தை தாங்க என்னை என்னை ஊழியத்தில் நிப்பாட்டி இருக்கு. அன்றைக்கு தேவனுடைய மனுஷன் என்னென்ன வாக்கு தத்தத்தை சொன்னாரோ அத்தனை வாக்கு தத்தம் என் தலை மேல இருக்கிறத நான் நம்புறேன். இன்றைக்கு நீங்களும் அப்படித்தான் வாக்குத்தத்த வசனத்தை கேட்கும் போது ஆமேன் என்று சொல்லுங்கள். வாக்குத்தத்த வசனத்தை கேட்கும் போது இது எனக்குத்தான் என்று சொல்லுங்கள். இந்த வாக்குத்தத்த வசனத்தை கேட்கும் போது எனக்காகவே கர்த்தர் பேசுகிறார் என்று நீங்கள் சொல்லுங்கள். விசுவாசிங்க. வார்த்தையினாலே பிழைப்பான், வார்த்தையினாலே பிழைப்பான். இன்றைக்கு இருக்கிற யங் ஜெனரேஷன் வாலிப தம்பிங்களுக்கு தங்கச்சிகளுக்கு ஸ்பெஷலா சொல்றேன், மகன் பாட்டு ரொம்ப அவசியமாக, ஆனா அதே நேரத்துல வார்த்தை ரொம்ப அவசியம். உனக்கு இந்த பைபிள்ல இருக்கிற நிறைய வார்த்தை உங்களுக்கு மனப்பாடமா தெரியணும். வார்த்தை நீங்க படிக்கணும். அதனால நிறைய பைபிள் படிங்க. ஒருவேளை உங்களுக்கு அப்படி இல்லைன்னா ஆடியோ பைபிளாவது நிறைய கேளுங்க. நிறைய பைபிள் எல்லாமே உங்களுக்கு வசனம் நிறைய தெரியணும். வசனம் தெரியல அப்படின்னா முடியாது. வசன வசனம் இல்லாத ஒரு பஞ்ச காலத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம். வசனம் இன்னைக்கு ஏதோ ஒரு வசனம் ரெண்டு வசனம் அப்படிதான் தெரியுது. இல்ல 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 வசனம் ஃபர்ஸ்ட் உள்ள பரிசுத்தவான்கள் எல்லாம் பைபிளை இருபது முறை வாசிச்சேன், முப்பது முறை வாசிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட நபர்கள் இல்லை, ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. இல்லை, நம்ம ரொம்ப இன்னைக்கு ஜாக்கிரதையா அதை செய்வோம். ஹல்லேலூயா.